சோசியல் மீடியால ட்ரெண்டிங்ல இருக்கக்கூடிய அண்ணாமலை அவர்கள் நேற்றைக்கு ஒரு வீடியோ வெளியிட்டு இருந்தாரு. அவரு மறுபடியும் அந்த வீடியோ வந்து ட்ரெண்ட் ஆகி பல மீம்ஸ், ட்ரால்ஸுக்கெல்லாம் உள்ளாகிட்டு இருக்குன்னு தான் சொல்லணும். அவர் வந்து நல்ல பேண்ட் ஷர்ட்லாம் போட்டுட்டு சாணம் அள்ள போறாரா அப்படின்ற மாதிரியான கேள்விகள்லாம் வருது. இது என்ன புதுவிதமான அரசியலா இருக்கு, இது என்ன சொல்ல வராரு, இந்த வீடியோ வெளியிட்டு அண்ணாமலை அவர்கள் என்ன சொல்ல வராரு, என்ன அரசியல்ல எதுவும் இதன் மூலமாக எதுவும் தெரிவிக்க வராரா அப்படின்ற பல கேள்விகள், பல குழப்பங்களானது ஏற்பட்டிருக்கு. இந்த அண்ணாமலை அவர்களுடைய வீடியோ பற்றிய உங்க பார்வை என்ன சார்?
ஏன் அண்ணாமலை சாணியெல்லாம் அள்ளக்கூடாதா? அவர் ஒரு விவசாயி தானே.
அல்ல சார், ஏதோ ஒயிட் ஷர்ட் போட்டுட்டு பேண்ட் வாட்ச் எல்லாம் போட்டுட்டு வந்து சாணி அள்ளுறாரே, இது என்ன காரணம் அப்படின்னு.
ஏன் அதுக்கு வேற ஏதாவது ஒரு காஸ்டியூம்ல போய் அவர் பண்ணியிருந்தாரா என்ன சொல்லியிருப்பீங்க? பாருங்க இவர் வந்து செட்டிங் பண்றாரு, இயல்பா இருக்காரு அவரு.
ஓகே, இயல்பா பேண்ட் ஷர்ட் எல்லாம் போட்டுட்டு அந்த மாதிரி பண்றாரே அப்படின்றது.
அவர் வந்து ஒரு நிகழ்ச்சியில இருந்து போயிருக்காரு, வீட்டுக்கு போறாரு, தோட்டத்துக்கு போன உடனே அவர் பாக்குறாரு, சாணி அள்ளி கொட்டுறாரு, அதுக்கப்புறமா அந்த மாடுகளுக்கெல்லாம் தீவனம் அதெல்லாம் போடுறாரு, மாடெல்லாம் தடவி கொடுத்து சந்தோஷமா, நான் ஒன்றும் டென்ஷன் ஆனா இல்லப்பா, நான் கட்சி ஆரம்பிக்க போறேன், நான் கட்சி விட்டு வெளில போயிடலாம் நீங்க சொல்லிட்டு இருக்கீங்க.
ம் ம் ஆ
நான் வந்து அப்படி எனக்கு கவலையே இல்லை, நான் என் ஊர்ல ஜாலியா ஆடு மாடுகளோட ஆரோக்கிய பால் விளம்பரத்துல வர மாதிரி ஒரு ஜாலியான லைஃப் நான் வாழ்ந்துகிட்டு இருக்கேன் அப்படின்னு கூட யதார்த்தமான விஷயமா கூட இருக்கலாம்.
மாநில தலைவரா இல்ல அப்படின்றதெல்லாம் யதார்த்தமா இருக்கேன் அப்படின்னு.
அதுக்கு ஏன் அவ்வளவு யோசிக்கணும்?
இப்போ பொதுவாக வந்து சமூக வலைதளங்களில் ஒரு அரசியல் கட்சி தலைவர் தன்னுடைய செயல்பாட்டை வந்து தெரிவிக்கிறார், இல்லை ஒரு வீடியோ மூலமாகவோ இல்லை ஒரு ரீல் கண்டென்ட்டாவோ போகிறார் அப்படின்னா அவர் வந்து ஒரு அடையாள அரசியலை பண்ணுறாரு அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். இப்போ அரசியல் அப்படின்றது நீங்கள் வந்து ஒரு செய்தியாளர் சந்திப்பு இல்லை அந்த களத்துக்கு போய் அந்த மக்களோட நின்று பேசுறது மட்டும் இல்லாமல் அவர்கள் பற்றியான இயல்பான வாழ்க்கை முறை நடைமுறை எப்படி இருக்குது அப்படின்றதையும் இன்னைக்கு பொதுத்தளத்தில் இருக்கக்கூடியவங்க தெரிந்து கொள்ளணும் அப்படின்றதுக்கான ஒரு அடையாளமாக கூட இது இருக்கலாம் அப்படின்னு நான் பார்க்குறேன். குறிப்பாக அண்ணாமலையை பொறுத்தவரையில் அண்ணாமலையை சுற்றி இன்னைக்கு வந்து நிறைய பேச்சுக்கள் வந்து தொடர்ச்சியாக இருந்துட்டு இருக்கு. அந்த கட்சியை பொறுத்தவரையில் இப்போ பாஜகவில் நிறைய அணிகள் இருக்குது, அண்ணாமலை எதிர்ப்பணினே நிறையா இருக்குது. அண்ணாமலை ஆதரவு அணி, ஃபேன் கிளப் எல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் கூட எதிர்ப்பணி அப்படின்றது நிறைய இருக்குது அப்படின்றத பார்க்குறோம். இப்போ அவர் வந்து அந்த குரூப் ஆஃப் பீப்புளுக்கு வந்து ஒரு மெசேஜை கன்வே பண்ண விரும்புகிறாரு. நீங்கள் என்ன தான் பேசினாலும் நான் வந்து கூலாக தான் இருக்கேன், நான் வந்து என்னுடைய விவசாய பணியை தான் நான் செஞ்சிட்ருக்கேன் அப்படின்றத வந்து அவர் மறைமுகமாக சொல்வதற்காக தான் அதை பண்ணியிருக்கிறாரு. இது அண்ணாமலை வந்து இயல்பாக பண்ணார், இதை வந்து யாரோ ஒருத்தர் வீடியோ எடுத்து போட்டார் அப்படின்னு சொல்ல முடியாது. இது பக்கா ரீல்ஸ் கண்டென்ட்டு. இப்போ நம்ம வந்து ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போகணும், இப்போ ஒரு மாட்டுத் தொழுவத்துக்கு போகிறோம் அப்படின்னாலே உங்களுக்கு வந்து குறைந்தபட்சம் ஒரு இரண்டு நிமிடம் இல்லை ஒரு ஐந்து நிமிடம் ஆவதற்கான வாய்ப்பு இருக்குது. நீங்கள் சாணி அள்ளுறீங்க, தீவனம் வைக்கிறீங்க மாட்டுக்கு அப்படின்னா இந்த ப்ராசஸே வந்து ஒரு பத்து நிமிஷம் ப்ராசஸாக இருக்கும். இது எல்லாமே சிக்ஸ்டி செகண்ட்ஸ் ரீல்ஸில் வந்து அவர் வந்து கம்யூனிகேட் பண்ணுறது அப்படின்றது ஒரு புதுவிதமான ஒரு அரசியல் பாணியை வந்து நமக்கு காண்பிக்குது. குறிப்பாக எல்லாரும் அரசியல் தலைவர்கள்னா ரொம்ப சீரியஸாக டென்ஷனாக இருப்பாங்க அப்படின்ற ஒரு பார்வை இருக்குது. இல்லை அவங்க வந்து ரொம்ப கட் அண்ட் ரைட்டாக பேசுவாங்க, ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருப்பாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு பார்வை அப்படின்றது இருக்குது. இப்போ இவரை பொறுத்தவரையில் இவர் வந்து ஒரு நியூ ஏஜ் பொலிட்டீஷியன்றதுனால இன்னைக்கு இருக்கக்கூடிய யங்ஸ்டர்ஸுக்கும் மறைமுகமாக ஒரு தகவலை அவர் சொல்கிறார்.
நீங்கள் இந்த மாதிரி இயல்பாக இருங்க அப்படின்றதும் இதில் இருக்கக்கூடிய ஒரு மெசேஜாக நான் பார்க்குறேன்.
ஓகே சார், எல்லா கட்சி இப்போ வந்து பாஜகவை பொறுத்த வரைக்கும் குறிப்பிட்ட நபரே தான் தலைவரா இருப்பாரு அப்படின்ற மாதிரி எல்லாம் கிடையாது. அவங்க எல்லாருமே ஒவ்வொரு இதுல வந்து ஒவ்வொரு பீரியட்ல மாத்திட்டே இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது அண்ணாமலை அவர்கள் கிட்டதான் வந்து இவர் புது கட்சி தொடங்குவாரா? இப்போ தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களா இருக்கட்டும், ஹச்ராஜ் அவர்கள், எல்முருகன் அவர்கள், இவங்களுக்கெல்லாம் பதவியெல்லாம் மாற்றம் அடையும் போது இந்த கேள்வி வந்து வைக்கப்படல. ஆனா அண்ணாமலை அவர்கள் கிட்ட மட்டும் நீங்க புது கட்சி தொடங்குவீங்களா அப்படின்னு வைக்கிறாங்க அப்படின்னா அவருடைய செயல்பாடுகள் எப்பவுமே வந்து எல்லாரும் ஒரு வழியில போனா அவர் ஒரு வழியில ஏதாவது ஒரு கருத்தை வித்தியாசமா வைக்கிறது அப்படின்றதெல்லாம் அவர் பண்றதுனால அவருக்கு ஃபேன்ஸும் வந்தாங்க. இந்த மாதிரியான கேள்விகளும் அவர்கிட்ட முன்வைக்கப்படுறதுக்கான காரணம் இதுதான். இப்போ சமீபத்துல பைசன்ற படம் கூட வந்துச்சு. அவருடைய ட்வீட் பாத்தீங்கன்னா அந்த படத்தை வந்து பாராட்டி நான் என்ன வந்து அதுல கம்பேர் பண்ணி நான் பாக்குறேன் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. அதே பைசன் படத்துக்கு மாநில தலைவரா இருக்கக்கூடிய நயினார் நாகேந்திரன் அவர்களுக்கு பத்தி பாத்தீங்கன்னா நான் பைசன்லாம் பார்க்க மாட்டேன், எனக்கு பைசல் தான் பண்ண தெரியும் அப்படின்ற மாதிரி கருத்து வைக்கிறாரு. அதுவும் ட்ரெண்ட் ஆகுது. ஆனா ஒரே கட்சியில இருக்கக்கூடியவர்களுக்கு வெவ்வேறு கருத்து, தலைவருக்கு ஒரு கருத்து, முன்னாள் தலைவருக்கு ஒரு கருத்து அப்படின்ற மாதிரி இருக்கு. இப்படி இந்த மாதிரியான வித்தியாசமான விஷயங்கள் எல்லாம் பண்றதுனாலதான் அண்ணாமலை அவர்கள் புதிய கட்சியை வந்து தொடர போறாரோ அப்படின்ற ஒரு கேள்வி வந்து அவர் மேல இருந்துட்டே இருக்கு. இவர் ஏன் இப்படி எல்லாம் பண்றாரு? கட்சிக்கும் அவருக்கும் வேற மாதிரி இருக்கு, கட்சி தலைவருக்கும் கருத்துக்கும் இவர் வேற மாதிரி இருக்கு, ஒத்து போலையே, அப்ப இவர் தனியா போறதுதான் நல்லது. இன்னும் ஒரு கருத்து எல்லாம் பாத்தீங்கன்னா விஜய் அவர்களுடைய கரூர் சம்பவத்துக்கு அவர் வச்சதுல இருந்து right man at wrong party அப்படின்லாம் வந்து நிறைய பேர் கருத்துக்கள் முன்வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. சோ அந்த மாதிரியான விஷயங்கள் அண்ணாமலை அவர்கள் மேல இருக்கக்கூடிய சில கருத்துக்களா இருந்துட்டு இருக்கு.
இப்போ எனக்கு தெரிந்து அண்ணாமலை வந்து புதிய கட்சி தொடங்குவதற்கான வாய்ப்புகள் மிக மிக குறைவு. அப்படியான ஒரு எண்ணம் அவர்கிட்ட இல்லை அப்படின்றதான் நான் கேள்விப்பட்ட வரையில எனக்கு தெரிந்த தகவல்.
உம்
ஏன் இல்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு அதற்கான சூழலே இல்லை, அதாவது அதற்கான தேவையும் கூட இல்லை. இன்னைக்கு விஜய் மாதிரியான ஒரு நபர் உள்ள வந்திருக்கிறாரு, அவர் பின்னாடி இளைஞர்கள் பெரிய அளவுல போறாங்க. இவர் எந்த வகையில அங்க வந்து ஒரு ஸ்டேக் எடுக்க முடியும் அப்படின்றது இருக்குல்ல. இப்போ டூ மெனி பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ் வந்து இன்னைக்கு ஆல்ரெடி இருக்கிறாங்க. இப்போ இதுல வந்து இவர் என்ன ஸ்டேக் எடுப்பார் அப்படின்றது ஒரு பெரிய கேள்வி. ரெண்டாவது, அவருக்கு வந்து நாற்பது வயசு தான் ஆகுது. இப்போ பாரதிய ஜனதா கட்சியில அவர் ஜாயின் பண்ணதுக்கு பிறகு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மூன்றரை வருடங்கள்லேயே ஒரு மிகப்பெரிய ஒரு வளர்ச்சி. இன்னைக்கு அவர் அடைந்திருக்கக்கூடிய அந்த உயரத்துக்கு முக்கியமான காரணம் பாஜக. அவருடைய தனித்திறமை இருந்தாலும் கூட அவரே அதை ஒத்துப்பாரு. பாஜகன்ற ஒரு கட்சி மத்தியில் ஆளக்கூடிய ஒரு கட்சியாக இருந்ததின் அடிப்படையில தான் இன்னைக்கு அவருக்கான ஒரு இம்பார்ட்டன்ஸ் அப்படின்றது பெரிய அளவுல உருவானது. அதை அவர் சரியா கேபிட்டலைஸ் பண்ணார் அப்படின்னு நினைக்கிறேன். அந்த வகையில பார்க்கும்போது அவருக்கான அந்த உயரம், அவருக்கான அந்த தூரம் அப்படின்றது இன்னும் பெரிய அளவுல அவருக்கு கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. இன்னைக்கு இருக்கக்கூடிய ஒரு சூழல்ல இமீடியட்டான ஒரு பதவி அவருக்கு கிடைக்காம இருக்கலாம். அதுக்கு முக்கியமான காரணம் வந்து இங்க ஸ்டேட்டை பொறுத்தவரையில டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ்ல எலெக்ஷன் நடக்க போகுது. இந்த எலெக்ஷனை வந்து பாஜக கான்சென்ட்ரேட் பண்ணுவாங்க. அப்ப இங்க நிறைய ஆளுமைகள் தேவைப்படும். எப்பெல்லாம் வந்து ஒரு எலெக்ஷன் வந்து நம்ம ஃபேஸ் பண்ணுறோமோ, தமிழ்நாட்டை பொறுத்தவரையில ஃபேஸ் பண்ணுறோமோ, அப்பெல்லாம் பாஜகவுடைய அத்தனை சீனியர் ரிசோர்ஸையும் பாஜக பயன்படுத்தும். அவங்கள வந்து கேண்டிடேட்டாக பொசிஷன் பண்ணுவாங்க, அவங்கள வந்து களத்தில் இறக்கி விட்டு அவங்க வந்து வேலை செய்கிறத பார்க்க முடியும். இந்த மாதிரி தொடர்ச்சியாக அந்த கட்சியில திறமையானவர்களை பயன்படுத்தி கொள்வது அப்படின்றது பாஜகவுடைய இயல்பான குணம். அதனால வந்து இம்மீடியட்டா அவருக்கு வந்து பதவி கிடைக்காமல் இருக்கலாம். அவருடைய ஆதரவாளர்கள் வந்து அதை எதிர்பார்க்கலாம். அண்ணாமலை மாதிரியான ஒரு நபர் வந்து இன்னமும் சும்மா இருக்கிறாரே, அவருக்கு வந்து ஏதாவது ஒரு பதவி கொடுக்கலாமே அப்படின்ற மாதிரியான ஒரு எண்ணம் அப்படின்றது இருக்கலாம். ஆனா அண்ணாமலைக்கு இதுல அதிருப்தி இருக்கான்னு கேட்டா நிச்சயமா அதிருப்தி இருக்கும். ஆனா அண்ணாமலைக்கு தெரியாம அவரை வந்து சும்மாவே வந்து பாஜக தலைமை வைத்திருக்கிறது அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. நிச்சயமா அவங்க வந்து அவருக்கு பதவி கொடுக்காம இருக்கிறாங்க அப்படின்னா அதற்கான விளக்கத்தையும் அவங்க கொடுத்துருப்பாங்க. நான் கேள்விப்பட்டது என்ன அப்படின்னா, இப்ப பாஜகவுடைய தேசிய தலைவர் இப்ப ஜே பி நட்டா இருக்காரு, அவருடைய பதவிக்காலம் வந்து முடிவடைந்து விட்டது. இதுக்கு இமீடியட்டா பாத்தீங்க அப்படின்னா அவங்களுடைய உட்கட்சி தேர்தல் அப்படின்றது நடத்துவாங்க. அந்த உட்கட்சி தேர்தல் நடந்ததுக்கு பிறகு எல்லா மாநிலங்கள்லையும் தலைவர்களுடைய பதவி ஆல்ரெடி போட்டாங்க. இந்த மாதிரி முக்கியமான பதவிகள், தேசிய செயலாளர்கள், தேசிய பொதுச் செயலாளர்கள், அவருடைய பதவிகள்லாம் வந்து நியமனம் செய்யப்படும். அப்படி நியமனம் செய்யப்படும் போது அண்ணாமலைக்கு உரிய முக்கியத்துவம் கொடுக்கப்படும், தமிழிசைக்கு உரிய முக்கியத்துவம் கொடுக்கப்படும் அப்படின்ற ஒரு தகவலும் இருக்கு.
அண்ணாமலை ஆர்மின்றது ஒன்று பெருசா இருக்குல்ல சோசியல் மீடியால. எப்பவுமே வந்து பிஜேபி ரிலேட்டடான தலைவர்கள் யார் என்ன கமெண்ட் பண்ணாலும் இல்லை ஒரு போஸ்ட் ஏதாவது போட்டா கூட அது கீழே போயிட்டு அண்ணாமலைக்கு ஆதரவாளர்கள் பேசிட்டு இருப்பாங்க. இப்போ நீங்க சொன்னீங்கல்ல அந்த பைசன் படத்தை பத்தி அவர் பேசினதுக்கு அப்புறம் அவருடைய ஆதரவாளர்கள் நிறைய பேர், தலைவா என்ன தலைவா நீ இப்படி பண்ணிட்ட, உங்ககிட்ட இதை எதிர்பார்க்கலையே, இது இது தப்பு தலைவா, நீ இப்படி பேசியிருக்க கூடாது அப்படிங்கிற மாதிரிலாம் எதிர்க்கிறாங்க. ஆனா அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் அண்ணாமலைக்கு வந்து எப்பவுமே அந்த மாதிரியான ஒரு இமேஜ் தான் இருக்கணும்னு அவர் நினைக்கிறார். அதாவது வழக்கமான பிஜேபி தலைவரா தன்னை முன்னிறுத்திக்க கூடாது, ஏன்னா அது இங்க எடுபடாது. ஹெச் ராஜாவை பார்த்துருக்கோம், அவரை எப்படி பாக்குறாங்க. இதுக்கு முன்னாடி இருந்த பல தலைவர்கள் நம்ம பார்த்துருக்கோம், அவங்களெல்லாம் அந்த தொண்டர்கள் இல்ல பொதுமக்கள் எப்படி பாக்குறாங்க அப்படின்ற பார்வை இருக்குல்ல, அது வந்து கம்ப்ளீட்டா வேற மாதிரி இருக்கும். அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் நீங்க சொன்ன மாதிரி ஒரு நியூ ஏஜ் பொலிட்டீஷியன், சோசியல் மீடியால வந்து எது ஒர்க் அவுட் ஆகும், எது ட்ரால் ஆகும், அது எல்லாமே தெரியும். ஆக்சுவலா பாத்தீங்கன்னா ஹெச் ராஜா அந்த காலகட்டத்துல தமிழிசை இருக்கும் போதெல்லாம் இப்ப ஏதாவது ஒரு படத்துல அவங்க சித்தாந்தத்தையோ இல்ல அவங்களுடைய கொள்கைகளையோ ஏதாவது தப்பா ஏதாவது ஒரு விமர்சனம் டைலாக் வருதுன்னா பயங்கரமா எதிர்த்து பேசிட்டு இருப்பாங்க. ஒரு ரெண்டு நாளைக்கு அது கண்டென்ட்டா இருக்கும். அண்ணாமலை என்ன பண்ணுவாப்புலன்னா பொதுவா வந்து கொஞ்சம் அதுல இருந்து விலகி இருந்து, இல்லைங்க அது ஒரு படம் தான், அது தப்புன்னா அது மக்கள் பார்த்துப்பாங்க அப்படின்னு சொல்லி அதுல இருந்து ஒதுங்கி போயிடுவாப்புல. ஏன்னா இங்க இருக்கிற சென்டிமெண்ட், இப்போ விஜய் படத்துக்கு எதிராக பிஜேபி பேசுதுன்னு வைங்களேன், பிஜேபி மேல மக்கள் கோவம் தான் வரும். ஏன்னா விஜய் பிடிச்சவங்க இங்க ஒரு பெரிய கூட்டம் இருந்தாங்க. அதை புரிஞ்சிக்காம தான் ஹெச் ராஜா போன்றவர்கள், ஈவன் தமிழிசை போன்றவர்கள் கூட சில டைம் பேசிட்டு இருந்தாங்க. அண்ணாமலைக்கு தெரியும் இங்க விஜய்க்கும் அஜித்துக்கும் என்ன ஃபேன் பேஸ் இருக்கு, அவங்க ரசிகர்களை எப்படி வந்து நம்ம ப்ளீஸ் பண்ணணும். இப்போ இந்த டிவி கே கூட பாத்தீங்கன்னா கரூர் டைம்ல அவர் சப்போர்ட் பண்ணதுனால அவருக்கு ஒரு இமேஜ் கிடைக்குது இல்ல.
முந்திக்கிட்டு முதல் ஆளா வந்து பண்றாரு. அதை வந்து மேல இருந்து சொல்லி பண்றாரா என்னெல்லாம் நமக்கு தெரியாது. ஆனா இமீடியட்டா பண்ணும்போது என்னன்னா, இன்னைக்கு சுச்சுவேஷன்ல நம்ம இப்படி ஒரு கருத்து வைக்கிறோம் அப்படின்னா அது வந்து அவரை பத்தின ஒரு பெர்செப்ஷனே மாத்துன்றதை புரிஞ்சு வச்சிருக்கிற ஒரு பர்சன். அந்த மாதிரிதான் ஒவ்வொன்றுமே அவர் பண்றாரு. பைசன் ரிவ்யூ போடுறாரு அப்படின்னா இப்ப ரிவ்யூ போடுறாரு, அதுக்கு அடுத்த நாள் பிளாக் போடுறாரு. அதனால அதை ட்ரால் மெட்டீரியலா பாக்குறவங்களும் இருக்காங்க. பட் ஆனா கண்டிப்பா பொலிட்டிக்கலாவும் ஒரு பிளான் இருக்கும், இல்லாமலாம் பண்ண வாய்ப்பே இல்லை.
ஸோ இப்போ நீங்க சொன்ன மாதிரி ஸ்ட்ராட்டஜிக்கலா வந்து நிறைய விஷயங்களை யூஸ்வலா வந்து பண்ணக்கூடிய தல தமிழிசையா இருக்கட்டும், அச்ராஜா போன்றவர்கள் பண்ணக்கூடிய அரசியலை நம்ம பண்ணக்கூடாது, அது தமிழகத்துல எடுபடாது அப்படின்றத ஸ்ட்ராட்டஜிக்கலா யோசிச்சு பண்ணக்கூடிய அண்ணாமலை அவர்கள்னால பிஜேபிக்கு ஒரு பெயர் அப்படின்றது கிடைச்சிருக்குன்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. தமிழ்நாட்டுல பிஜேபி அப்படின்றது ஆஹ் அதான் பிஜேபிக்கு பொறுத்த வரைக்கும் அண்ணாமலைனால பிஜேபி வந்து கொஞ்சம் கொஞ்சம் போய் சேர்ந்திருக்குன்றது ஒரு விஷயம் இருக்கு இல்லையா சார்?
இல்ல பிஜேபிக்கு கிடைச்சிருக்கான்னு எனக்கு தெரியல, அண்ணாமலைக்கு கிடைச்சிருக்கு.
அண்ணாமலையா அவர் பிஜேபி கட்சி அப்படின்ற மாதிரி அந்த கட்சிக்கு வந்து அண்ணாமலை அவர்கள் மூலமாக கிடைச்சிருக்கு அப்படின்றது நான் நினைக்கிறேன். சோ அப்படி இருக்கிறதுனால பிஜேபியும் அண்ணாமலை அவர்களை வந்து அப்படி வேற கட்சிக்கு வேற வெளியில போறது அளவுக்கு அவரை விட மாட்டாங்க அப்படின்ற மாதிரி தோணுது.
இப்போ தமிழ்நாட்டை பொறுத்தவரையில திராவிடியன் ஸ்டைல் ஆஃப் பாலிடிக்ஸ்ன்றது ஒர்க் ஆகும். இது அண்ணாமலைக்கு நல்லாவே தெரியும். அதனால தான் அவர் வந்து பாஜகவுடைய மாநில தலைவராக இருந்தபோதே பார்த்தீங்க அப்படின்னா எதுல வந்து நம்ம மக்களுக்கு உடன்பாடோட இருக்குமோ, பொதுவாக அதாவது திமுக அதிமுகவை காலங்காலமாக ஆதரித்து வந்தவர்களுக்கு ஒரு பொது சிந்தனை இருக்கும் இல்லையா, அந்த பொது சிந்தனையை அவர் எப்பயுமே வந்து உடைச்சதே கிடையாது. அந்த பொது சிந்தனைக்கு மாறாக ஒரு கருத்தை வந்து அவர் சொன்னதே கிடையாது. மேபி ஒரு சில விஷயங்களை, குறிப்பாக நீட்டு உள்ளிட்ட விஷயங்கள்ல அவருக்கு வந்து மாற்று கருத்து இருந்திருக்கலாமே தவிர மற்றபடி ஒரு பொதுவான ஒரு மக்கள் சிந்தனையிலிருந்து அவருடைய சிந்தனை கொஞ்சம் மாறுபட்டதாக இருந்ததே இல்லை. ரெண்டாவது, அண்ணாமலை பொறுத்தவரையில் ரொம்ப இண்டிவிஜுவலிஸ்டிக்கான ஒரு பர்சன். இண்டிவிஜுவலிஸ்டிக் நான் எந்த அடிப்படையில் சொல்றேன் அப்படின்னா, அவர் வந்து ஒரு இயல்பாகவே ஒரு போலீஸ் ஆஃபீஸர். போலீஸ் ஆஃபீஸர்ஸ் எல்லாமே வந்து ஒரு ஆர்டரை வந்து அப்படியே எக்ஸிக்யூட் பண்ணுவாங்க. அதே மாதிரி தான் அவருடைய தலைமை என்ன சொல்லுதோ அதை எக்ஸிக்யூட் பண்ணக்கூடிய ஒரு இடத்துல தான் இருக்காரு. அதனால புதிய கட்சியெல்லாம் வந்து ஆரம்பிப்பதற்கான வாய்ப்பு அப்படின்றது இல்லை எனக்கு தெரிந்தவரை. இப்போ இண்டிவிஜுவலிஸ்டிக் நான் சொன்னதுக்கான காரணம் என்னன்னா, இப்போ ஜெய் சொன்ன மாதிரி ஒவ்வொரு ஆப்பர்ச்சுனிட்டிலையும் அதில் எனக்கு என்ன இருக்குது அப்படின்னு யோசிக்கக்கூடியவர் அண்ணாமலை. அது வந்து ஒரு சின்ன ஒரு நீங்கள் பண்ணக்கூடிய விஷயமா இருக்கட்டும், பெருசாக நீங்கள் பண்ணக்கூடிய விஷயமா இருக்கட்டும், at the end of the day what I gain from this அப்படின்ற கொஸ்டினை வந்து எப்பயுமே இயல்பாக அவர் கேட்கக்கூடியவர். அப்படி தான் வந்து அவர் வளர்ந்துருக்கார் அப்படின்றதையும் பார்க்க முடியுது. அவருடைய அந்த திறமை இருக்குல்ல, அசாத்தியமான அந்த திறமை, அதாவது ப்ரெஸ்ஸை ஹேண்டில் பண்ணுற விதமாக இருக்கட்டும், நீங்கள் என்ன கேள்விகள் கேட்டாலும் அந்த கேள்வியை எதிர்கொள்ளக்கூடிய விதமாக இருக்கட்டும், இது எல்லாமே வந்து திமுகவுக்கு ஒரு பெரிய தலைவலியை கொடுத்தது அப்படின்றது உண்மை. அவர் வந்து மாநில தலைவராக இருக்கக்கூடிய அந்த காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னா அவர் வைக்கக்கூடிய விமர்சனங்கள் தலைமை மீது, அதாவது திமுக தலைமை மீது அவர் வைக்கக்கூடிய குற்றச்சாட்டுகள், அது அத்தனைக்குமே வந்து ஏதோ ஒரு வகையில பதில் சொல்ல முடியாத ஒரு இடத்துல திமுக இருந்தது. ஆனா இன்னைக்கு வந்து அண்ணாமலையுடைய ஆப்ஷன்ஸ் வந்து திமுகவுக்கு ஒரு பெரிய பிளஸ்ஸா மாறி இருக்கு அப்படின்றதையும் நம்ம மறுக்க முடியும்.
அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் நீங்க சொன்ன மாதிரி இண்டிவிஜுவலா அவருக்குன்னு ஒரு விஷயத்த எல்லா இடத்துலையுமே பார்ப்பாரு, அவருக்கான பேஸையும் அப்படி கிரியேட் பண்ணிட்டாரு. அது ஒரு டைம்ல வந்து பிரச்சனையாகவும் மாறுது. கட்சின்னு வரும்போது அங்க எல்லாரையுமே அரவணைச்சு போக வேண்டிய ஒரு தேவை இருக்குல்ல. அங்க அகைன் அண்ட் அகைன் வந்து அண்ணாமலைன்ற ஒருத்தரையே எல்லா இடத்துலையும் முன்னிறுத்துறது அங்க அவருடைய சகாக்களுக்கே ஒரு கோபத்தை ஏற்படுத்தியிருக்கும். என்னப்பா இவர் சின்ன பையன் இப்போ வந்தாப்புல திடீர்னு துணைத் தலைவர்னு சொன்னாங்க, தலைவர்னு சொன்னாங்க. ரைட்டு, நீ தலைவர்னா தேசிய தலைமை என்ன யாரா தலைவரா சொன்னாலும் அவங்க ஏத்துப்பாங்க. புதுசா இன்னொருத்தரை அறிவிச்சாலும் ஏத்துக்கக்கூடிய அந்த மாதிரியான ஒரு செட்டப் தான் தேசிய கட்சிகள் எல்லாமே. ஆனா அண்ணாமலையோட பிஹேவியர் இருக்குல்ல, அவர் வந்து எல்லா இடத்துலயுமே பல நேரங்கள்ல போலீஸாவே நடந்துக்கிட்டாரு அப்படின்னு ஆஃப் the ரெக்கார்ட்ல அவங்க லீடர்ஸ் எல்லாம் சொன்னாங்க. அவர் இல்லைங்க வந்ததெல்லாம் ரைட்டு, அவர் யங்ஸ்டர்ஸ் கிட்ட எல்லாம் வரவேற்பு இருக்கு. ஆனா நீங்க உங்க அப்ரோச் இருக்குல்ல, லீடரோட அப்ரோச்சும் போலீஸோட அப்ரோச்சும் வேறவா இருக்கணும். நீங்க போலீஸா இருந்து வந்ததுனால நீங்க எல்லாத்தையும் போலீஸா நடந்துக்கிறீங்கன்னா டெமோக்ரஸில அதுக்கெல்லாம் இடமே கிடையாது இல்லையா? யூனிஃபார்ம் கழட்டின உடனே முடிஞ்சிருச்சு, அவ்வளவுதான். கர்நாடகா சிங்கன்னா நீங்க கர்நாடகால விட்டுறணும். ஒசூர் பார்டருக்குள்ள நீங்க வந்துட்டீங்க அப்படின்னாலே தமிழ்நாட்டுல நீ யாருப்பா அப்படின்னு தான் கேட்பாங்க. நீங்க ஒரு தலைவரா இருக்கீங்க, ஒரு கட்சியினுடைய முகமா இருக்கீங்க அப்படின்னா எல்லாருமே உங்களுக்கு வேணும். இன்னைக்கு நீங்க இப்ப இப்படிதான் இருப்பேன் அப்படிதான் இருப்பேன்னு போலீஸ்ல சொல்ற மாதிரி நம்ம சொல்ல முடியாது. இந்த இடத்துல வந்து மேல ஒரு ஆர்டர் போட்டா கீழே வரையும் ஃபாலோ பண்ற போலீஸ் டிபார்ட்மெண்ட் கிடையாது. கீழே இருந்து ஒருத்தர் சொன்னா கூட மேல கேட்கணும். அந்த மாதிரியான ஒரு செட்டப் தான் ஒரு கட்சி, டெமோக்ரஸி அப்படின்றது. அதை அடாப்ட் பண்ணிக்கிறதுக்கு அவருக்கு ஒரு சிக்கல் இருந்திருக்கலாம், இல்ல அவருடைய ஃபங்க்ஷனிங் ஸ்டைலே அப்படி இருந்திருக்கலாம். அது வந்து அவருக்கு வெறுப்பை வந்து சம்பாதிச்சு கொடுத்தது. இப்ப அடுத்தது என்ன அப்படின்னு வரும்போது கண்டிப்பா அண்ணாமலைக்கு இங்க ஒரு ஃபேம் கிரியேட் ஆயிடுச்சு. அண்ணாமலை பின்னாடி ஒரு இளைஞர்கள் கூட்டத்தை திரட்ட முடியுன்ற நம்பிக்கை பிஜேபிக்கு வந்திருக்கு அப்படின்னா அவ்வளவு சீக்கிரம்லாம் விட்டுற மாட்டாங்க. அவங்களுக்கு என்ன அப்படின்னா இப்போதைக்கு கேம் அது கிடையாது.
ம்.
இப்போ வந்து நயினார் மாதிரி ரொம்ப சாஃப்டா எல்லாரையும் அரவணைச்சு வாங்கப்பா எல்லாரும் உட்காரலாம், எல்லாரும் பேசுவோம், பிரச்சனையா பேசி சரி பண்ணிக்கலாம். நீங்க நயினார்கிட்ட பாத்தீங்கன்னா ரிப்போர்ட்டர்ஸ் கேள்வி கேட்கும்போது ரொம்ப சாஃப்டா அவர் ஒரு வார்த்தையில பதில் சொல்லி அது கான்ட்ரவர்சியா மாறிடும் அப்படின்னு கூட அதை அப்படியே தவிர்த்துருவாரு கம்ப்ளீட்டா. அந்த மாதிரி ஒரு அப்ரோச். அண்ணாமலையோடது கான்ட்ரவர்சி தான் எப்பவுமே. அவரை பத்திரிகையாளர்கள் அணுகக்கூடிய விதம் கூட பல முறை கேள்விக்குள்ளாக்கப்பட்டிருக்கு. அது சரின்னு யாரும் ஏத்துக்க மாட்டாங்க. பட் ஆனா பப்ளிக்கோட பர்செப்ஷன் இருந்து பார்க்கும்போது இல்லப்பா தைரியமா பேசுறாரு, ஆளுங்கட்சி எதிர்த்து கேள்வி கேட்கிறாரு, மத்தவங்க எல்லாம் இப்படி கேட்க மாட்டாங்க அப்படின்றதுனால அந்த மாதிரி ஒரு இமேஜ் கிடைச்சது. பட் அது வந்து காலம் தான், இதுக்கு அடுத்து போக போக தான் எப்படின்னு தெரியும்.
இப்போ நான் ஒரு சில நிர்வாகிகள்கிட்ட பேசும்போது என்ன சொல்றாங்க அப்படின்னா, அண்ணாமலை மேல இருக்கக்கூடிய குற்றச்சாட்டு என்னன்றது இப்போ ஜெய் சொன்ன மாதிரி அந்த அக்கமடேஷன் அப்படின்றது இல்லை. அதாவது எல்லா தலைவர்களையும் அரவணைக்கக்கூடிய வகையில இவருடைய அந்த வேவ்லென்த்துக்கு அக்கமடேட் பண்ணிக்கிற மாதிரியான ஒரு சிந்தனை ஓட்டம் அவருக்கு வந்து குறைவாகவே இருந்தது. அதனால தான் பார்த்தீங்கன்னா அவருடைய செய்தியாளர் சந்திப்புல கூட சீனியர் லீடர்ஸ் யாரும் பக்கத்துல நிற்க மாட்டாங்க. ஏன்னா அவருடைய அந்த கருத்து அப்படின்றது தன்னை முன்னிலைப்படுத்தியதாக நிறைய இடங்கள்ல இருந்தது. அவங்களுக்கு வந்து ஒரு பிரச்சனையா இருந்தது. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா அண்ணாமலைகிட்ட தனிப்பட்ட வகையில நீங்க வந்து ஒரு விஷயத்த கேட்குறீங்க அப்படின்னா ஒரு கட்சியினுடைய செயல்பாட்டுக்காக ஒரு மாவட்ட செயலாளர் அண்ணாமலையை அணுகுறார், இந்த மாதிரி ஒரு ஒரு நிகழ்ச்சி நடத்துகிறோம், இந்த மாதிரி நீங்கள் வரணும் அப்படின்னு ஏதோ ஒன்று கேட்குறாங்க அப்படின்னா ஒன்று எஸ் இல்லை நோ அப்படின்றது இமீடியட்டாக அவர் ரெஸ்பான்ஸை சொல்லிடுவார். ஆனால் இன்னைக்கு இருக்கக்கூடிய தலைமை அப்படின்றது ரீச் பண்ணக்கூடிய ஒரு இடத்துல இல்லை. அவர் வந்து அப்ரோச் பண்ணுறது அப்படின்றது ரொம்ப சிரமமாக இருக்குது. அண்ணாமலை வந்து ஒரு சாதாரண ஒரு வழக்கறிஞர் அணியில் இருந்தால் கூட ஒரு மெசேஜ் போட்டாங்க அப்படின்னா இமீடியட்டாக அவர் வந்து எஸ் ஆர் நோ கொடுத்துருவாரு, அதுக்கான ஆன்சரையும் சொல்லிடுவார். ஆனால் இன்னைக்கு வந்து அந்த மாதிரியான அந்த ரேப்போ பில்ட் ஆகலை அப்படின்ற வருத்தத்தையும் தெரிவிக்கிறாங்க. அதே நேரத்தில் வந்து அண்ணாமலை மேலே நிறைய குற்றச்சாட்டுகள் இருக்குது. இப்போ நம்ம ப்ரெஸ்லேயே வந்து ஒரு கேள்வி கேட்கும்போது உடனே நீங்கள் எந்த ப்ரெஸ் அப்படின்னு கேட்டு அவர் வந்து அதை ஒரு ஒரு கான்ஃப்ளிக்டாக மாற்றுறது அப்படின்னு நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்கிறாரு. அதே நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு அவருடைய ஆப்ஷன்ஸ் அப்படின்றது அக்ராஸ் பிஜேபி அதை உணர்றாங்க அப்படின்றதையும் நம்ம புரிஞ்சுக்க முடியும்.
ஒரு நபரை மட்டுமே வந்து பூம் பண்றது அப்படின்றது, ஒரு நபரை சார்ந்த கட்சி இயங்குறது அப்படின்றது எப்பவுமே அந்த கட்சிக்கு ஆபத்தான ஒரு விஷயமா தான் இருக்கும். அதுவும் குறிப்பா பாஜக வந்து இருக்கக்கூடிய சூழல்ல ஏற்கனவே அவங்களுக்கான வாக்கு வங்கின்றது குறைவாக இருந்துட்டு இருக்கு. அப்படி இருக்கும் பொழுது அண்ணாமலை அவர்களுடைய மட்டுமே சார்ந்துதான் பாஜக இயங்க போகுது அப்படின்ற மாதிரியான தோற்றம் வர்றதே வந்து பாஜகவினுடைய மேல்மட்ட தலைவர்கள் வந்து கண்டிப்பா விரும்ப மாட்டாங்க அப்படின்ற அடிப்படையில தான் இவர் தலைமை பண்புல இருந்து இவர் தலைமை பொறுப்புல இருந்தே வந்து நீக்குனாங்க அப்படின்ற கருத்துக்கள்லாம் முன்வைக்கப்பட்டுச்சு. இவர் மட்டும்தான் பாஜக அப்படின்ற மாதிரியான இவரை சார்ந்துதான் வந்து இயங்குது அப்படின்ற மாதிரியான ஒரு பார்வை வந்து வந்துடக்கூடாது அப்படின்றதுனால கூட இவரை தலைமை பொறுப்புல இருந்து மாத்திருக்கலாம் அப்படின்ற கருத்துக்களும் முன்வைக்கப்பட்டது. என்னதான் கூட்டணி, எலெக்ஷன் இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் ஒரு காரணமாக இருந்தாலும் இந்த மாதிரியான கருத்துக்கள் அவங்களுடைய கட்சியினுடைய தலைவர்களே வந்து சில விஷயங்களை வந்து குறிப்பிடுறாங்க. எல்லாரையுமே குஷ்பு அவர்கள் எல்லாம் வந்து எனக்கு அழைப்பே வர்றது கிடையாது, அப்புறம் எப்படி நான் போக முடியும் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள்லாம் வைக்கிறாங்க.
ஆக்சுவலா அந்த ரீசெண்டா ஒரு ஒரு சேனலோட ஒரு ஷோ பண்ணியிருந்தாங்க.
ம் ம்
அதுல வானதி சீனிவாசன் வந்து உங்களுக்கு பிடிச்ச தலைவர்கள் யாரு அப்படின்னு கேட்கும்போது அண்ணாமலை அப்படின்னு வந்து ஒரு சிரிப்போட வரும்.
ஆ
சொன்ன சொன்ன அவங்க சிரிச்சாங்க, வானதி சீனிவாசனும் லைட்டா சிரிச்சிருப்பாங்க.
ம்
அதுல வந்து அதுலயே ஒரு மெசேஜ் இருக்கு. ஆக்சுவலா வந்து அவங்க மைண்டுக்குள்ள என்ன இருக்குன்றதை எல்லாருமே ரீட் பண்றாங்கல்ல இன்னைக்கு.
மெசேஜ் இருக்கும். ஆமா.
அந்த வகையில நீங்க சொல்றது வந்து அங்க எல்லாரையுமே கோவப்படுத்திருக்கு, ஏதோ ஒண்ணு பண்ணிருக்கு. சில பேரை கோவப்படுத்திருக்கலாம், சில பேரை யோசிக்க வச்சிருக்கலாம்.
ம்
ஆனா அண்ணாமலைக்கு என்ன அப்படின்னா, இப்ப நீங்க சொல்ற மாதிரி பிஜேபியோட ஹை கமாண்ட் அப்படிலாம் யோசிச்சிருக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
ம்
பிஜேபியை பொறுத்த வரைக்கும் அது எந்த இடமா இருந்தாலும், எந்த ஸ்டேட்டா இருந்தாலும் அவங்க ஆட்சிக்கு வரணும். எப்படி வந்தா என்ன, சில மாநிலங்கள்ல மற்ற கட்சிகளோட சேர்ந்து வந்திருப்பாங்க, சில இடங்கள்ல கட்சிகளை உடைச்சு வந்திருப்பாங்க, சில இடங்கள்ல ஏதோ ஒரு பிரச்சனை நடந்திருக்கும், இல்ல ஒரு கலவரம் நடந்திருக்கும், அதுக்கப்புறமா இவங்க பூமாயி வந்திருப்பாங்க. இப்படி ஏதோ ஒரு காரணம் இருந்திருக்கும், அதுக்கப்புறம் அவங்க ஆட்சிக்கு வந்திருப்பாங்க.
ஆனா இப்போ ஒரு லாங் டேர்ம்னு வரும்பொழுது கட்சியை வந்து ஒரு ஒரு லீடரை மட்டுமே பிரைஸ் பண்ணி வர்றதுன்றதை தாண்டி அதை பெரிய அளவுல எல்லாருமே அதை கொண்டு வர்றது தானே சார் அது ப்ராப்பரா இப்போ போகும். இப்போ அதிமுகவினுடைய அழிவுக்கு ஜெயலலிதா அவர்கள், எம்ஜிஆர் அவர்கள்ன்ற ஒரே ஒரு ஃபேஸ் தான் இருந்தது, மத்த யாருமே அந்த ஃபேஸா போய் மக்கள்கிட்ட சேரல. அப்போ அதுவே அந்த கட்சியுடைய இப்போ இருக்கக்கூடிய சுச்சுவேஷனுக்கு ஒரு காரணம் அப்படின்ற மாதிரி எல்லாம் வைக்கிறாங்க. அதே மாதிரி பாஜக ம் ம் ம்
தனிநபரால உருவாக்கப்படுற கட்சிகளுக்கு ஓகே அது. ஆனா இப்ப நீங்க மோடி எடுத்துக்கோங்க, பிஜேபி அப்படின்றது அங்க வந்து ஒரு தனி மனிதரை விட கட்சி தான் பெருசுன்னு சொல்லுவாங்க. ஆனா லாஸ்ட் ஒரு டென் இயர்ஸா அந்த கட்சியை விட மோடி தான் பெருசா தெரிகிறாரு.
ம்
மோடிக்கு அப்புறம் இன்னொரு லீடர் வந்துருவாங்க. அந்த மாதிரி இங்க அண்ணாமலை அப்படின்றவருக்கு ஒரு ஃபேம் கிடைச்சிருக்கு, அதை யூஸ் பண்ணிக்க பார்ப்பாங்க. ஆனா என்ன பிரச்சனை அப்படின்னா, இப்ப நீங்க இந்த அண்ணா யூனிவர்சிட்டி பிரச்சனை வந்தப்போ எல்லாருமே போராட்டங்கள் எல்லா கட்சிகள் வந்து அறிவிச்சாங்க. ஆனா அண்ணாமலையோடது வந்து பேசப்பட்டது. ஏன் பேசப்பட்டதுன்னா அவர் சாட்டையில் அடிச்சுக்கிட்ட விதம் இதெல்லாம் வந்து அண்ணாமலை அண்ணாமலைன்னு அதை ட்ரால் பண்ணி பேசினாங்க, கிரிட்டிசைஸ் பண்ணி பேசினாங்க.
ஆமா.
ஆனா அதை எந்த போராட்டமா அவர் பண்ணியிருந்திருக்கணும், பிஜேபியோட ஸ்ட்ரென்த்தை காமிக்கிற மாதிரி, அரசுக்கு ஒரு அழுத்தம் கொடுக்குற மாதிரி ஒரு பத்தாயிரம் பேரை திரட்டி மிகப்பெரிய அளவுக்கு ஒரு போராட்டத்தை பண்ணி போலீஸே ஹேண்டில் பண்ண முடியல அப்படிங்கிறது பண்ணியிருந்தாருன்னா அது பப்ளிக் மத்தியிலே பேசு பொருளா இருக்கும், கவர்மெண்ட்டுக்கு ஒரு ப்ரெஷரா இருக்கும். ஆனா அந்த இடத்துல அவர் என்ன பண்ணாரு, தன்னை தான் முன்னிலைப்படுத்திக்கிட்டாரு. அந்த பிரச்சனையை பேசு பொருளாகணும், கவர்மெண்ட்டுக்கு நெருக்கடி ஆகணும்னு பண்ணாம தன்னை முன்னிலைப்படுத்துற மாதிரி தானே ஆயிடுச்சு. அவர் சவுக்கால் அடிச்சுக்கிட்டதுனால கவர்மெண்ட்டுக்கு என்ன ப்ரெஷர் வந்துச்சு? ஒண்ணுமே இல்லையே. அப்ப அதுதான் பிரச்சனை. என்னன்னா ஒரு கட்டத்துக்கு மேல போகும்போது நீங்க உங்களை மட்டுமே முன்னிலைப்படுத்திக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னா அது ஏதோ ஒரு வகையில கேள்வி எழுப்பப்படும்.
ம்.
அதுக்கு பதில் கிடைக்கல அப்படின்னா அதுக்கான கான்சிக்வன்சஸ் வந்து நம்ம ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும்.
பொதுவாக வந்து இப்போ நிறைய சீனியர்ஸ் இருக்கக்கூடிய ஒரு இடத்துல வந்து ஒரு ஜூனியர் வந்து ஒரு தலைமை பதவிக்கு வர்றாரு அப்படின்னா அதை யாருமே விரும்ப மாட்டாங்க.
ஓகே.
ஏன்னா ரெண்டாவது உங்களால் அக்கமடேட்டிவாகவும் இருக்க முடியாது அப்படின்றது ஒரு பிரச்சனை தான். அண்ணாமலையை பொறுத்தவரையில் அதில் வந்து அவர் கம்ப்ளீட்டாக ஃபெயில்ட் ஆகிட்டார் அப்படின்றது. இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி எந்த ஒரு அரசியல் கட்சியிலையும் சரி, எந்த ஒரு நிறுவனமாக இருந்தாலும் சரி, அந்த தனிநபரை விட அந்த ஸ்தாபனம்ன்றது மிகப்பெரியது. அதை நீங்கள் சேலஞ்சே பண்ண முடியாது. ஸோ அது வந்து பாஜகவில் இயல்பாகவே அது இருக்குது. ஆர்எஸ்எஸ் உடைய சித்தாந்தத்தில் தனிநபர் ஸ்துதி அப்படின்றது வந்து அவங்க ஏற்றுக்கொள்வதே கிடையாது. அந்த மாதிரியான ஒரு அரசியல் பின்புலத்திலிருந்து தான் பாஜகன்ற கட்சி இருக்கு. ஸோ இப்போ பாஜகவை பொறுத்தவரையில் ஒரு ஒரு மாநிலத்தில் ஒரு தலைமை பதவி அப்படின்றது ஒரு மேனேஜர் போஸ்ட் மாதிரி தான். அவர் அவர் வந்து இண்டிவிஜுவலாக எந்த ஒரு டிசிஷனையும் எடுக்க முடியாது. தலைமை சொல்லாமல் அவரால் இண்டிவிஜுவல் டிசிஷன் எடுக்க முடியாது. ஆனால் அண்ணாமலை என்ன புரிஞ்சுக்கிட்டார் அப்படின்னா, சமூக வலைதளங்களில் இன்னைக்கு வந்து நம்ம நம்மளை முன்னிலைப்படுத்திக் கொள்வதன் மூலமாக நம்ம இன்னைக்கு ஆல் இண்டியா அளவில் ஒரு பெரிய தலைவராக தெரிய முடியும். ஏன்னா இந்த ஐந்து வருடங்கள்ல தானே சமூக வலைதளம் அப்படின்றது ஒரு பெரிய பரிணாம வளர்ச்சியை அடைஞ்சிருக்கு. இப்போ இன்ஸ்டாவில் வந்து ரீல்ஸாக போடலாம், ஷார்ட்ஸாக போடலாம் அப்படின்ற நிறைய விஷயங்கள் வந்திருக்கு இல்லையா? ஸோ இப்போ இதை பயன்படுத்தி நம்ம வந்து நம்மளுடைய மதிப்பை கூட்டிக் கொள்ள முடியும் அப்படின்றது அண்ணாமலையுடைய சிந்தனை. அந்த வகையில தான் சோஷியல் மீடியாவில் வந்து ஒரு பெரிய ஹீரோவாக தன்னை முன்னிலைப்படுத்திக்கிட்டாரு. இன்னைக்கு இந்த லோக்சபா எலெக்ஷன் அப்பெல்லாம் நான் வந்து டெல்லிக்கு போயிருந்தப்ப நிறைய பேர் கேட்டாங்க, அண்ணாமலை தான் அடுத்து ஜெயிப்பார், கோயம்புத்தூர் கான்ஸ்டியூன்சியில் அவருக்கு தான் வந்து பாசிட்டிவாக இருக்குன்னு நிறைய பேர் சொல்கிறாங்கன்னு என்கிட்ட சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸில் வந்து அண்ணாமலை தான் சிஎம்மாக வருவார் அப்படின்னு பேசினவங்களாம் இருக்கிறாங்க. நான் சொல்கிறது சீனியர் போஸ்ட்டில் இருக்கக்கூடிய ஜேர்னலிஸ்டே வந்து என்கிட்ட கேட்டிருக்காங்க. ஸோ அந்த மாதிரியான ஒரு நம்பிக்கையை, ஒரு பிம்பத்தை வந்து அண்ணாமலை ஏற்படுத்தினார். ஸோ அதுக்கு முக்கியமான காரணங்கள் வந்து அவருடைய ஆர்டிகுலேஷன் ஸ்கில்ஸ். அவரால் வந்து ஆங்கிலம் தனித்துவமாக பேச முடியும், தமிழில் வந்து நேட்டிவ் தமிழில் ரொம்ப அக்ரெசிவாக பேச முடியும், டேட்டா ஓரியன்டாக தன்னை வந்து ப்ரொஜெக்ட் பண்ணிக்க முடியும். இந்த மாதிரி நிறைய அவர்கிட்ட ஒரு இயல்பாகவே ஒரு ஸ்கில் இருந்தது. அந்த ஸ்கில் வந்து சோஷியல் மீடியாவில் பெரிய அளவில் ஹெல்ப் பண்ணுது. நீங்கள் இயல்பாகவே அவருடைய வீடியோக்கு கீழே பார்த்தீங்க அப்படின்னா Annamalai P M candidate, Annamalai next prime minister, Annamalai chief மினிஸ்டர்லாம் வந்து கமெண்ட் பண்ணி வச்சிருப்பாங்க.
ஆனா நீங்க சொன்ன மாதிரி பிம்பம்ன்ற வார்த்தையை பயன்படுத்துனீங்க இல்லையா சார்? அதாவது இப்ப என்கிட்ட வந்து ஃபைல் இருக்கோ இல்லையோ, ஆனா ஃபைல் இருக்கிற மாதிரி நான் காமிச்சுப்பேன், அது திமுக ஆட்சியே வந்து இதுல வந்து அவ்வளவுதான் அப்படின்ற மாதிரி ஒரு எப்பவுமே ஒரு ப்ரொஜெக்ஷனை வந்து கிரியேட் பண்ணிட்டே இருந்தாரு.
இல்லை, எல்லா பொலிட்டீஷியன்ஸும் அதை பண்றாங்க, அண்ணாமலையும் பண்ணாரு.
அது உம் அது ஆனா அண்ணாமலை அவருக்கு பெரிய அளவுல போய் ரீச் ஆச்சு இல்லையா? அண்ணாமலை அவர்கள் வந்து ஒரு போலீஸா இருக்கிறாரு, அவர் இன்வெஸ்டிகேட் பண்ணி நிறைய ஃபைல்ஸ் எடுத்துட்டு வந்துட்டாரு, file one file two file த்ரீன்னு எடுத்துட்டு வந்துட்டாரு அப்படின்றது அவர் பெரிய அளவுல அது நடைமுறையில ஏதாவது அதை வச்சு ஒரு ரிஃப்ளெக்ஷன் கிரியேட் ஆச்சா இல்ல ஏதாவது ஒரு பெரிய அளவுல நடவடிக்கை எடுக்கப்பட்டதான்னா இல்ல. பட் ஆனா அது மீடியா முன்னாடி இவர் கொண்டு வந்து போய் சேர்த்த விதம் மக்கள் கிட்ட இவர் ஏதோ பெரிய இன்வெஸ்டிகேட் பண்ணி ஒரு போலீஸ் ஆபீசர்ன்றதுனால பக்காவா ஒண்ணு பண்றாரு, திமுகவினுடைய ஊழலை சுட்டி காமிக்கிற வகையில நிறைய பாயிண்ட்ஸ் வச்சிருக்காரு, எல்லாமே கரெக்டா பண்றாரு அப்படின்ற மாதிரி டேட்டாஸ் வந்து இவர் மீடியா முன்னாடி வச்சது.
இல்லம்மா, எல்லா அரசியல் கட்சி எல்லா அரசியல் கட்சி தலைவர்களுக்கும் வாய்ப்புகள் உண்டு.
ம்
எல்லா அரசியல் கட்சி தலைவர்களும் தங்களை முன்னிலைப்படுத்திக் கொள்ள முடியும். ஆனா இந்த கவனத்தை யார் ஈர்த்தா அப்படின்றது இருக்கு இல்லையா? இவரை பொறுத்தவரையில அந்தந்த காலகட்டத்துல ஒரு கவனத்தை ஈர்த்து தனக்கான செல்வாக்கை வந்து இவர் வந்து அதிகப்படுத்தி கொண்டார் அப்படின்றது தான் உண்மை. அதை தான் நம்ம சொல்றோம்.
ம் ஓகே.
இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன் இந்த காலகட்டத்துல எந்த அரசியல்வாதி என்ன பண்ணாலும் அது வந்து ஒரு அரசியலா தான் இருக்கும். யாரும் வந்து சும்மா போற போக்குல இதுக்கு ஒரு காரணமே இல்லாம எதையுமே பண்ண மாட்டாங்க. அப்படி பார்க்கும்போது அண்ணாமலை வந்து ரீசெண்டா அவர் பண்ணக்கூடிய ஒவ்வொரு நகர்வுமே வந்து ஏதோ ஒரு விஷயத்த அவர் பிளான் பண்றாரு. அது புது கட்சி அப்படின்ற ஒரு ஈஸியான ஆன்சரா கண்டிப்பா இருக்காது. வேற ஏதோ ஒரு விஷயத்துக்கு அவர் பிளான் பண்ணிட்டு இருக்காரு. தனக்கான ஒரு இடத்தை பிடிக்கணுன்றதுதான் அவருடைய இலக்குன்னு எனக்கு தெரிஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷனா மட்டும் இருக்காது. இப்போ எப்படி வந்து ஒவ்வொரு கட்சி வரும்போதும் ஒரு கோல் வச்சிருப்பாங்கல்ல, அவங்க மக்கள் கிட்ட சொல்றது எல்லாரும் அடுத்த எலெக்ஷன்ல ஆட்சிக்கு வந்துரும்னு சொல்லுவாங்க. பட் ஆனா யதார்த்தம் என்னன்றது எல்லாருக்குமே தெரியும். அவங்க எல்லாருக்குமே ரியல் டார்கெட் எது அப்படிங்கிறது தெரியும். அந்த மாதிரி அண்ணாமலைக்கான உண்மையான ஒரு எலெக்ஷன் இல்ல அவருக்கான ஒரு டைம் அப்படின்றது இப்ப கிடையாது. அதுக்கு கொஞ்ச நாள் வெயிட் பண்ணணும். பட் அந்த நேரத்துல பொதுவா ஒரு விஷயம் சொல்லுவாங்க, அரசியல்வாதி வந்து தூங்கும்போது கூட கால் ஆடிக்கிட்டே தூங்கணும், இல்ல செத்துட்டான்னு சொல்லுவாங்க அப்படின்னு ஒரு பாப்புலரான சேயிங் இருக்கு. அந்த மாதிரி அரசியல்வாதிகள் வந்து தங்களை எப்பவுமே வைப்ரண்டா ஆக்டிவா இருக்கிற மாதிரி வச்சுக்க நினைப்பாங்க. அதுல இந்த நியூ ஜெனரேஷன் பொலிட்டீஷியனான அண்ணாமலை வந்து இப்படி ஒரு டெக்னிக் எடுத்துட்டு வந்து
இதுல ஒரு ஜஸ்ட் ஒரு பாயிண்ட் மட்டும் நான் ஆட் பண்றேன். அண்ணாமலைக்கு வந்து வருத்தம் இருக்கா அப்படின்னு கேட்டா நிச்சயம் வருத்தம் இருக்கு. ஏன் வந்து அவர் வந்து புது கட்சி ஆரம்பிக்க போறார் அப்படின்ற செய்திகள் பரவுது அப்படின்றதுக்கும் காரணங்கள் இருக்கு. முக்கியமா பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பாஜகவினுடைய வேட்பாளராக, அதாவது முதலமைச்சர் வேட்பாளராக, முதலமைச்சர் முகமாக, என்டிஏ கூட்டணியுடைய முதலமைச்சர் முகமாக அண்ணாமலை இருப்பார் அப்படின்னு அவர் எதிர்பார்த்தார். அதனால்தான் வந்து என் மண் என் மக்கள் சுற்றுப்பயணமே அவர் வந்து மேற்கொண்டார். அதில் ஒரு பெரிய ரெஸ்பான்ஸ் அவருக்கு கிடைச்சதா அவர் வந்து ப்ரொஜெக்ட் பண்ணார், எல்லாமே பண்ணார். ஆனால் வந்து செகண்ட் டேர்ம் கொடுக்காம நயினார் நாகேந்திரனை கொண்டு வந்தது அவருக்கு ஒரு அதிருப்தி இருக்கு. இமீடியட்டாக அதுக்கு பிறகு வந்து நம்மளை ஏதோ ஒரு வகையில் பொசிஷன் பண்ணுவாங்க அப்படின்னு எதிர்பார்த்தார், அது நடக்கலை. ஸோ அதனால அவர் நிச்சயமாக ஒரு அதிருப்தியில் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா எல்லா ப்ரெஸ் மீட்லேயும் நிறைய மேடைகளில் வந்து அதை பிரதானப்படுத்தி அவருடைய ஸ்ட்ராட்டஜி எல்லாமே இருந்தது, வார் ரூம்லேருந்து எல்லாமே செயல்பட்டது. ஆனால் இன்னைக்கு அதுக்கான சாத்தியம் இல்லை அப்படின்றப்ப அவருக்கான வருத்தம் அப்படின்றது இருப்பது உண்மைதான். ஆனால் அது வந்து ஒரு புதிய கட்சி தொடங்கக்கூடிய அளவுக்கு போகுமா அப்படின்னா அதுக்கான வாய்ப்புகள் இல்லை அப்படின்னு தோணுது.